அரசுக்கு சொந்தமான நீர்நிலை மற்றும் புறம்போக்கு இடங்களை தனிநபருக்கு தாரை வார்த்து வருவாய்த் துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் மோதல் போக்கை ஏற்படுத்தும் புதுவயல் பேரூராட்சி செயல் அலுவலர் உமா மகேஸ்வரன். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டத்திற்குட்பட்டது புதுவயல் பேரூராட்சி. இந்த பேரூராட்சியில் செயல் அலுவலராக திரு உமா மகேஸ்வரன் பணிபுரிந்து வருகிறார். இவர் அரசுக்கு சொந்தமான நீர்நிலை மற்றும் புறம்போக்கு இடங்களை பெரும் செல்வந்தர்களிடம் பணம் பெற்று தாரை வார்த்தது வருவதாக கூறப்படுகிறது. இவ்விடங்களில் தனி நபர்கள் கட்டுமான பணியினை மேற்கொள்ளும் போது சில சமூக ஆர்வலர்களின் மூலமாக வருவாய்த் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அங்கு விரைந்து வரும் வருவாய்த் துறையினர் சம்பந்தப்பட்ட தனி நபரிடம் இடம் தொடர்பாக கேள்வி எழுப்பும் போது செயல் அலுவலரிடம் பணம் கொடுத்து அனுமதி பெற்று விட்டதாக அந்த தனி நபர்கள் கூறுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் வருவாய்த்துறையினருக்கும் ஆக்கிரமிப்பாளருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு வருகிறது. ஆதலால் பொதுமக்களுக்கும் வருவாய்த் துறையினருக்கும் மோதல் போக்கை உருவாக்கி விடும் புதுவயல் பேரூராட்சி செயல் அலுவலர் உமா மகேஸ்வரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது.